ஹை மக்களே, சாப்பிட போலாமா? எஸ், நாங்க இன்னைக்கு சரவணபவன் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க நாங்க என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு மசால் தோசையும் ஒரு நெய் ரோஸ்ட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. ஸோ ஆர்டர் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்ல எங்க கேபினுக்கு வந்துருச்சு. தோசை பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தோசையா இருந்தது. ஸோ நெய் ரோஸ்ட் எனக்கு ஆர்டர் பண்ணதுனால என்னோட ஹைட்டுக்கே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே கிறிஸ்பியா ரொம்பவே சூப்பரா இருந்தது. நெய் ரோஸ்ட் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டா இருந்தது. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை தூக்கி வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தேன். ஸோ அப்படி கடிச்சு சாப்பிட்டா ரொம்ப கிறிஸ்பியா இருந்தது. நிஜமாவே ரொம்ப சூப்பரான அனுபவமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பெரிய தோசை சாப்பிட்றேங்க. நல்ல ஒரு டேஸ்டான சாம்பாரோட 3 வகையான சட்னியோட சூப்பரா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ஃபில்டர் காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் கேபினுக்கு சூப்பரா வந்தது. அது மட்டும் இல்லாம தீபாவளி ஸ்பெஷலுக்காக அங்க ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நாங்க 3 பேருமே ஆளுக்கு ஒரு ஒரு ஜிலேபி ஆர்டர் பண்ணி அதுவும் கேபினுக்கு வந்துச்சு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அடிஷ்னலா நாங்க என்ன ட்ரை பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டதுக்கு குட்டி குட்டி இட்லி ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் வாங்கி ட்ரை பண்ணோம். நிஜமாவே டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்தது. அவங்களோட ஆம்பியன்ஸ் பத்தி சொல்லவே வேண்டாம், நீங்க பார்க்கும்போதே தெரியும். இவ்வளோ நீட்டா, இவ்வளோ கிளியரா, இவ்வளோ என்ஜாய் பண்ற ஒரு பிளேஸ் மாதிரி இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம அங்க பார்ட்டி ஹால் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை நீங்க போய் நம்ம சரவணபவன் ஹோட்டல் சால்மியால இருக்கிறத விசிட் பண்ணுங்க. ஃபைனலா பில் கவுண்டர்ல பாத்தீங்கன்னா மங்களகரமான ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தது. ஸோ அது பக்கத்துல குங்குமம் இருந்தவுடனே ரொம்ப ஆசையா இருந்தது. ஸோ நாங்க 3 பேருமே எடுத்து குங்குமம் வச்சுட்டோம். ஸோ தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு தேவையான எல்லா ஸ்வீட்ஸு காரமும் இங்க கிடைக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை போய் எல்லாரும் விசிட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Deepavali to all. Thank you so much. Bye bye.